அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் எல்லாருமே ரமலானை நெருங்கிட்டோம். ஸோ ரமலான் மாதம் அப்படின்றது அதிகமான அளவு நம்ம தொழுகிறது, ஓதுறதுன்னு அதிகமான இபாதத்தில் நம்ம ஈடுபடணும். ஸோ அந்த நேரங்களில் போய் கிச்சனில் ரொம்ப நேரம் நின்று நம்மளுடைய டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் சில ரமலான் முன்னேற்பாடுகளை நம்ம பண்ணுவோம். அண்ட் ரொம்பவே சிம்பிளாக அண்ட் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வகையில் இந்த ஒரு ப்ரீ ப்ரிப்பரேஷன் இருக்குது. அண்ட் இன்றைக்கி நான் வந்து ஒரு 15 வகையான ப்ரீ ப்ரிப்பரேஷன் டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஸோ நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. Ramadan pre ப்ரிப்பரேஷனுக்கு first நம்மளுடைய கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கும்போதே கரெக்டாக நம்ம 1 மந்த்துக்கு தேவையான பொருட்களை நம்ம லிஸ்ட் எடுத்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஸோ அதுக்கப்புறமா நம்ம யோசிச்சுட்டு வாங்கலையேன்ட்டு நம்ம ஃபீல் பண்ணுறதை காட்டிலும் முன்கூட்டியே என்னென்ன பொருட்கள் எல்லாமே வேணுமோ எல்லாத்தையுமே வாங்கி வச்சுக்கோங்க. அண்ட் அதற்கான சில டிப்ஸ் நான் சொல்கிறேன். இது பார்க்கும்போது உங்களுக்கு சில ஐடியாஸ் தோணும் அப்படின்றதுனால தான் இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் எனக்கு வந்து எப்போவுமே கஸ்டர்டு இருக்கணும். அடுத்ததாக நம்ம உளுந்த வடையெல்லாம் பண்ணுவோம். அதனால 1 கிலோ அளவு உளுந்து வாங்கிக்கிறேன். அண்ட் நம்மளுடைய சஹருக்கு கண்டிப்பாக வடகம் இருக்கணும். ஏன்னா பசங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வடகம், அப்பளம் இதெல்லாம் இருந்தால் தான் சஹருக்கு கொஞ்சம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தேவையான 1 மந்த்துக்கு தேவையானது நான் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஃப்ரை இதெல்லாம் பண்ணுறதுக்காக சோள மாவு அண்ட் முக்கியமான டேட்ஸ். ஸோ இது எல்லாமே வாங்கியாச்சு. அண்ட் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சஹர் டைமில் டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் சஹருக்கு டீ குடிக்க மாட்டோம், மைலோ தான் குடிப்போம். அதனால மைலோ டின் நான் ஒன்று எடுத்துக்கிறேன். அண்ட் இது வந்து நோம்பு டைமில் மட்டும்தான் நான் இது யூஸ் பண்ணுவேன். அடுத்ததாக நமக்கு சப்ஜா சீடு, லெமன் ஜூஸ் அப்படின்னாலே கண்டிப்பாக அதில் சப்ஜா சீடு இருக்கவே இருக்கணும். அடுத்ததாக நம்ம பஜ்ஜி, போண்டா இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக நமக்கு கடலை மாவு வாங்கியாச்சு. அடுத்ததாக நம்ம நோம்பு டைமில் நம்ம உடல் அதிகமாக சூடாகும். அந்த சூட்டை தணிக்கிறதுக்காக நமக்கு ரொம்பவே குளிர்ச்சியை தரக்கூடியது பாதாம் பிசின். ஸோ அதுவுமே ஒரு பேக்கெட் எடுத்துட்டேன். ஸோ இவ்வளோ தான். அண்ட் எவ்வளவு தேவையோ அதை நம்ம முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே நமக்கு நல்லது. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு கிரேவி ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக தேங்காய் வந்து அரைச்சி சேர்த்துப்போம். ஸோ அதை வந்துட்டு நோம்பு டைமில் நம்ம அப்பப்போ எடுத்து அரைச்சி ரெடி பண்ணும்போது நம்மளுடைய டைம் வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகும். அதனால தேங்காய் பேஸ்ட் நல்லா நான் அரைச்சி ரெடி பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையுமே மொத்தமாக ஒரு பாக்ஸில் நான் போட்டு வைக்கும்போது எனக்கு யூஸ் பண்ணும்போது அதை திரும்ப எடுத்து கட் பண்ணி சேர்க்குறதுக்கே எனக்கு டைம் போதும் போதும்னு ஆகிடும். அதனால உங்ககிட்ட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஐஸ் க்யூப் ஊற்றி வைக்கக்கூடிய அந்த ட்ரேல கூட நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். ஏன்னா அதுவுமே நமக்கு கஷ்டம்தான். ஏன்னா எவ்வளோ க்யூப் நம்ம குழம்புக்கு சேர்க்கணும் அப்படின்றது நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால இந்த மாதிரி ஒரு 6 பாக்ஸில் நான் சேர்த்து வச்சுக்கிட்டேன். ஸோ ஒரு பாக்ஸில் இருக்கக்கூடியதை நான் ஒரு குழம்புக்கு சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு மெஷர்மெண்ட்டும் நமக்கு சரியான அளவில் கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஸோ அதுக்கிடையில் நான் தேங்காய் பாலுக்காக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன்.
இந்த தேங்காய் பால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய பாலாக தான் இருக்கணும். தலைப்பால் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஒரு திக்கான பாலை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். செகண்ட் தேர்டு எடுக்கக்கூடிய பாலை வந்து தனியாக நான் எடுத்து யூஸ் பண்ணிடுவேன் இப்போவே. ஸோ இதை வந்துட்டு ஒரு ஐஸ் க்யூப் ட்ரேயில் நான் ஊற்றி வச்சுக்கிறேன். இதை ஒரு பாக்ஸில் கூட ஊற்றி வச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி அதிகமான பொருட்களை நம்ம ஃப்ரீசரில் வைக்க முடியாது. அண்ட் என்னோடய ஃப்ரிட்ஜு வந்து ரொம்பவே சின்ன ஃப்ரிட்ஜ் அப்படின்றதால இந்த மாதிரி நான் ட்ரேயில் ஊற்றி வச்சுட்டு அது நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சிடலாம். ஸோ அதே மாதிரி தான் இப்போ நான் தேங்காய் பேஸ்ட் எடுத்து நான் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே நல்லா திக்காயிடுச்சு. ஸோ அதை எடுத்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நோம்பு நேரங்களில் குழம்பு ரெடி பண்ணும்போது ஒரு க்யூப் மட்டும் எடுத்து ஒரு குழம்புக்கு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ரொம்ப மெனக்கட்டு அதை கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக நம்மளுடைய நோன்பு ரொம்ப அதிகமான வெயில் காலத்தில் வருது. அண்ட் இந்த வெயிலை தாங்கக்கூடிய சக்தியை கண்டிப்பாக இறைவன் நம்ம எல்லாருக்குமே தருவான். அண்ட் நம்ம லெமன் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய நோன்பு நேரங்களில் சேர்க்கக்கூடிய ஒன்று. டெய்லி நம்ம ஃப்ரூட் ஜூஸ் எடுத்தாலுமே கண்டிப்பாக நம்ம லெமன் எடுத்துக்கிறணும். அந்த லெமன் மொத்தமாக நம்ம வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா அது சில லெமன் வந்து கொஞ்சமாக அழுகி போன மாதிரி போயிடும். ஸோ அதுக்கு சிம்பிளாக நம்ம எல்லாத்தையுமே ஃபுல்லாக நான் வந்து ஜூஸ் எடுத்து வச்சுட்டேன். அதில் உள்ள சீடை நான் தனியாக எடுத்துகிட்டு நான் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கிறேன். நீங்கள் பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றாதீங்க. கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி நம்ம வைக்கும்போது நமக்கு ஒரு 15 நாளைக்கு தாராளமாக வரும். 30 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். ஆனால் என்னோடய ஃபேமிலிக்கு 15 நாளைக்கு கரெக்டாக வரும். ஏன்னா டெய்லியுமே நான் லெமன் ஜூஸ் நான் வந்து எடுத்துப்பேன். ஸோ மீதம் இருக்கக்கூடியது ஒரு சின்ன பாக்ஸில் நான் ஊற்றி வச்சுக்கிறேன். அண்ட் இதை வந்து நம்ம லெமன் ஜூஸ் போடுற நேரங்களில் இந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய லெமன் ஜூஸ் வந்து ஒரு 4 டீஸ்பூன் 5 டீஸ்பூன் அந்த அளவில் ஊற்றி நம்ம லெமன் ஜூஸ் போடும்போது அந்த ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கும். இந்த லெமன் ஜூஸ் வந்து கசந்து போகாமல் இருக்க தான் நம்ம கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி வைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு அந்த தோல் இருக்குது இல்லையா, இது எல்லாத்தையுமே நல்லா உப்பு போட்டு குலுக்கி ஒரு பாட்டிலில் வச்சு நம்ம வெயிலில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆகிடும். ஏன்னா சஹர் டைமில் கண்டிப்பாக ஊறுகாய் இருக்கணும். அதை வெளியில் நம்ம விலை கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஜூஸ் பிழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த தோலை எடுத்து சூப்பரான ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதையுமே ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு தாராளமாக வரும். அடுத்ததாக நம்மளுடைய நோன்பு டைம்கெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது நமக்கு பாதாம், பிஸ்தா, நட்ஸ் இதெல்லாம் சேர்ந்த ஒரு பவுடர் தான். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி கொடுத்து பசங்க கிட்ட சாப்பிட சொன்னால் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு எப்போவுமே நான் வந்து நட்ஸ் பவுடர் ரெடி பண்ணி வச்சுப்பேன். பிஸ்தாவில் இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதை தனியாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். அண்ட் இதுக்கு வந்து அளவு நம்ம இஷ்டப்படி எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அண்ட் இதில் பாதாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறணும். அண்ட் முந்திரி வந்து பாதாமை விட பாதி அளவு சேர்த்துக்கிறேன். பிஸ்தா வந்து கொஞ்சம் நான் கூடுதலான குவான்டிட்டியில் தான் சேர்த்துப்பேன்.
ஸோ இது நல்லா நம்ம வந்து வறுத்து எடுக்கலாம். லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்தா போதுமானது. லைட்டாக ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நல்லா கூல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் கசகசன்னு இருக்குது. ஏன்னா நான் வந்து பிஸ்தா வந்து கூடுதலாக சேர்த்ததுனால கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இந்த மாதிரி வேணாம் அப்படின்னா நீங்கள் பாதாமை வந்து கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பண்ணக்கூடிய எல்லா ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லா டெசர்ட்லேயுமே இது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாதாம் பீஸ்ன்னு ஊற வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். மொத்தமாக ஊற வச்சு அதை ஒரு பாக்ஸில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து சேர்க்குறதுக்கு அந்த பாதாம் பீஸினை நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பொடி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்பூனில் தான் எடுத்து யூஸ் பண்ணணும். நமக்கு தேவையான ஒரு 5 டம்ளர் ஜூஸ்க்கு தேவை அப்படின்னா ஒரு ஸ்பூன் நிறைய நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்ச உடனேயே அது ஊறி ரெடியாகி வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் பொடி பண்ணாமல் சேர்க்கும்போது உங்களுக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும் அது ஊறுறதுக்கு. ஸோ இப்போ ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பராக பாதாம் பிசி நல்லா ஊறி வந்துடுச்சு. ஸோ எப்போவுமே என்னோடய நோம்புக்கு இதை நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்களுடைய டைமை சேவ் பண்ணுங்கள். அடுத்ததாக கடல் பாசி தான். அண்ட் இந்த கடல் பாசியை மொத்தமாக நம்ம கட் பண்ணி சேர்க்கும்போது அது கரையிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இது நம்ம குட்டி குட்டியாக ஒரு பாக்ஸில் போட்டு கூட வச்சுக்கலாம். அண்ட் அந்த மாதிரி குட்டி பீசஸாக கட் பண்ணாலுமே அதுவுமே டைம் தான் எடுக்கும். அதனால சிம்பிளாக நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். அண்ட் இதோட ரேஷியோ பார்த்துட்டு நம்ம ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு கை அளவு நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் நிறைய நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவு அப்படின்னா 2 ஸ்பூன். இந்த மாதிரியான ரேஷியோவில் பண்ணும்போது உங்களுக்கு கடல் பாசி ரொம்பவே ஈஸியாக அண்ட் சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். அதிகமான அளவில் இபாதத்துக்கும் உங்களுக்கு டைம் கிடைக்கும். அண்ட் நான் சொல்கிற இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாமே நமக்கு நோம்புக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சாலே போதும். அதனால தான் நம்மளோட ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு போஸ்ட் பண்ணுறதுக்காக. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்மளுடைய இஃப்தார் டைமில் ரொம்பவே முக்கியமானது டேட்ஸ் தான். ஆனால் அதே நேரத்தில் நம்ம டேட்ஸு சாப்பிட்டுட்டு ஜூஸ் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பாதாம் சாப்பிட சொன்னால் கண்டிப்பாக பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ நாமளுமே சாப்பிட மாட்டோம். அதுக்கு ரொம்பவே ஈஸியாக அந்த டேட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள சீடை தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த சீடுக்கு பதிலாக நம்ம ஒரே ஒரு பாதாமை உள்ளே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டேட்ஸ் இருந்த மாதிரியே நல்லா டைட்டாக ஒட்டிக்கும். உங்களுக்கு அந்த பாதாம் தனியாக வராது. ஸோ இதை எடுத்துகிட்டு உங்களோட இஃப்தார் டைமில் ஒன்றே ஒன்று நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடச்சிரும். அண்ட் குழந்தைங்களுமே சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற கூடியவங்களுக்கும் இந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதான், எல்லா சீடையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நான் பாதாம் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டேன். இதை ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்ததாக நோன்பு நேரங்களில் நமக்கு 30 நாளுமே கண்டிப்பாக நம்ம நான்வெஜ் ஏதாச்சும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து சமைக்கக்கூடிய கிரேவி தான் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதனால நமக்கு கண்டிப்பாக புதினா மல்லி அதிகமான அளவில் தேவைப்படும். இது வந்து 20 ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். அதில் நிறைய ஒரு மாதிரி வீணாக போனது மாதிரி இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட அடிப்பகுதி நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ எல்லா பீசஸையுமே குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் எடுத்துக்கிறணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் போட்டு ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டுக்கிறலாம். அதுக்கு முன்னாடி கீழே பேப்பர் போட்டுட்டு அது மேலே புதினா மல்லி சேர்த்துக்கிறேன். அது மேலே இன்னொரு பேப்பர், இந்த மாதிரி ஒரு 2 லேயராக சேர்த்துக்கிறேன். அண்ட் அதை க்ளோஸ் பண்ணும்போது அதுக்கு மேலே ஒரு பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 1 மந்த்துக்கு கெடாமல் அப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாருமே ரெடி பண்ணி வச்சுப்போம். அதில் சில நேரங்களில் சின்ன சின்ன அளவுக்கு பூண்டு இருந்துச்சு அப்படின்னா அதை உரிக்கிறதுக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் அந்த பூண்டை வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து நீங்கள் கத்தினால் கட் பண்ணிவிட்டு உங்கள் கைகளாலேயே ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் 1 கிலோவாக இருந்தாலுமே ஒரு 15 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக முடிஞ்சிரும் வேலை. அதே நேரத்தில் இஞ்சி வந்து நீங்கள் அதை க்ளீன் பண்ணும்போது நீங்கள் கத்தியினால் அதனுடைய தோலை நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபேஸ்லாம் தெரிக்கும். சில நேரங்களில் கை கால்லாம் ரொம்ப அப்படியே காந்துற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து வச்சு நீங்கள் அதோட தோலை நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது ஈஸியாகவும் முடிஞ்சிடும், உங்களுடைய ஃபேஸ்லேயும் தெரிக்காமலும் இருக்கும். அண்ட் இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நமக்கு 1 மந்த்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்தா போதும். அண்ட் கொஞ்சமாக தண்ணியும் நம்ம சேர்த்துக்கிறணும். அண்ட் 1 ஸ்பூன் அளவு நான் வந்து உப்புக்கல் சேர்த்துக்கிறேன். அண்ட் உப்புக்கல் சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்கும்போது 1 மந்த்துக்கு அதோட ஸ்மெல்லும் மாறாமல் அதனுடைய கலரும் மாறாமல் நமக்கு வரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் நார்மலாக வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணக்கூடிய எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. And juice and nuts powder எல்லாமே. இப்போ நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து பிரியாணி மசாலா தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா பட்டை ஒரு 4-5 பட்டை எடுத்துக்கலாம், நம்மளுடைய விரல் அளவு நீளமாக. அண்ட் அதில் 3ல் 1 பங்கு அளவு நான் கிராம்பு எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக கூடுதலாக நான் கல்பாசி எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து ஜாதிக்காய் ஒரு பெரிய ஜாதிக்காய் அண்ட் ஒரு சின்ன சைஸ் ஜாதிக்காய் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏலக்காய் எடுத்துக்கிறேன். ஏலக்காய் அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும், அதனால 6 மட்டுமே போதுமானது. அடுத்து பிரியாணி இலை வந்து ஒரு 2 இலை எடுத்துக்கிறேன், நல்லா பெரிய இலையாக இருக்குது, அவ்வளோதான். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஜீரகம் சோம்பு இதுவும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும். 2 ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதுலேயே 1 ஸ்பூன் அளவு நான் சோம்பு எடுத்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவு நான் மிளகு சேர்த்துக்கிறேன். ரொம்ப காரமாக வேணாம், அதனால.
அடுத்ததாக மல்லி வந்து 1.5 ஸ்பூன் அளவு, முழு மல்லி என்கிட்ட இல்லை, அதனால் பவுட்ரு நான் எடுத்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இதை வந்து இப்போ நம்ம தனித்தனியாக சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது, ஜஸ்ட்டு ஒரு 1 மினிட் மட்டுமே போதும். ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வறுத்து எடுக்கணும். அண்ட் இதை மொத்தமாக நம்ம வறுக்கும்போது அந்த பிரியாணி இலை வந்து லைட்டாக கருகிற மாதிரி போயிடும். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம அந்த பிரியாணி இலையை மட்டும் தனியாக எடுத்துட்டு பேலன்ஸ் உள்ளதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா அந்த ஜீரகம், சோம்பு இது எல்லாத்தையுமே லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு ஒன்றா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஈஸியாக மிக்சிலேயே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நீங்கள் இது வரைக்கும் ஈகிள் பிரியாணி மசாலா இந்த மாதிரி வெளியிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரியாணியை செஞ்சு பாருங்கள். நீங்கள் அரை பாக்கெட் ஈகிள் மசாலா போட வேண்டிய இடத்துல 2 ஸ்பூன் மட்டுமே சேர்த்தா போதுமானது. அண்ட் நம்ம வெளியில் வாங்கி யூஸ் பண்ணும்போது அதிகமான அளவு அஜினமோட்டோ சேர்ப்பாங்க. ஸோ எப்போவுமே வீட்டிலேயே ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். அண்ட் அதில் ரெடி பண்ண பிரியாணி தான் இது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் அந்த ஒரு மசாலா வந்து மைல்டான ஒரு ஸ்மெல்லாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம மசாலா ரெடி பண்ணும்போது நமக்கு மிளகாய்த்தூள் கண்டிப்பாக நமக்கு முக்கியம். அதை நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா வெளியில் மசாலா பாக்கெட் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. அண்ட் இன்றைக்கி வந்து நான் 3/4 கிலோ அளவு நான் காஷ்மீர் மிளகாய் எடுத்துக்கிறேன். காஷ்மீர் மிளகாய் காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும், கலர் நல்லா கொடுக்கும். ஸோ நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும், அதே நேரத்தில் நல்லா காரமாக இருக்கணும் அப்படின்னா 3/4 கிலோ அளவு நான் காஷ்மீர் மிளகாய் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி 1/4 கிலோ அளவு நார்மலாக குச்சி மிளகாய் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ரேஷியோவில் நீங்கள் அரைக்கும்போது காரமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காது, நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் இதை முன்கூட்டியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இதையும் ஓரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக நம்ம கறி மசாலா ரெடி பண்ண போகிறோம். நாம் ரெடி பண்ணக்கூடிய கறி மசாலா பார்த்திங்கன்னா எல்லா வகையான கறி குழம்புகளுக்கும் போட்டுக்கலாம். இறால், கணவாய், சிக்கன், மட்டன் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். ஸோ இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஜீரகம் 3/4 கிலோ எடுத்துக்கோங்க. அண்ட் கசகசா பார்த்தீங்கன்னா 200 எடுத்துக்கோங்க. சோம்பு வந்து 150 கிராம் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து முந்திரி இது கூட சேர்க்கணும். முந்திரி பார்த்தீங்கன்னா 100 எடுத்துக்கிறேன். ஸோ 100 முந்திரி இதுக்கு சரியாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா நமக்கு திக்னஸும் கொடுக்கும். அதுக்காக அடுத்ததாக மிளகு வந்து 25 எடுத்துக்கிறேன். ஸோ மிளகு ரொம்ப காரமாக இருக்க வேணாம். அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை வந்து ஒரு 3 கை அளவு நம்ம சேர்த்துக்கிறலாம். ஸோ எதுக்கு நான் வந்து முந்திரி இந்த பொட்டுக்கடலாம் சேர்க்குறோம் அப்படின்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா திக்னஸாகவும் இருக்கும். நிறைய பேர் கறி மசாலா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து ஃப்ரீசரில் வச்சுப்போம், இல்லைன்னா கிரைண்டரில் போட்டு அரைச்சி வச்சுப்போம். ஆனால் அதை விட இந்த மாதிரி நம்ம மொத்தமாக சேர்த்து ரைஸ் மில்லில் கொடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிற போது 6 மாதத்துக்கு தேவையான மசாலா நமக்கு கிடைச்சிரும். அண்ட் இதை பவுட்ரு ஃபார்மில் இருக்கிறதுனால கெட்டு போகிறதுக்குமே சான்சஸே கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ கறி மசாலா நோம்பு நேரங்கள் அதிகமாக நமக்கு கை கொடுக்கக்கூடியது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் ரெடி பண்ண போகிறேன். ஸோ மஞ்சள் தூளுக்கு கண்டிப்பாக முழு மஞ்சள் வாங்கி அதை ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறணும். அண்ட் இந்த மஞ்சளுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு நல்லா கூடுதலாக காட்டணுன்றதுக்காக சோம்பு வந்து ஒரு 250 மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நார்மல் மஞ்சள் காட்டிலும் கொஞ்சமாக சோம்பு சேர்க்கும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், அந்த டிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சு. ஸோ எந்த பாட்டிலில் நம்ம ஃபில்லப் பண்ண போகிறோமோ அதை நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போ கறி மசாலா பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்ல ட்ரையாக தான் இருக்கும், எந்த ஒரு ஈரப்பதமுமே இருக்காது. ஏன்னா சில பேர் நினைப்பீங்க முந்திரி பருப்பு சேர்க்கறதுனால ஈரப்பதமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா ட்ரையாக தான் இருக்குது. இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு நான் நல்லா ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பாட்டிலில் போட்டதை மட்டும் நான் வெளியில் வச்சுப்பேன். அண்ட் மொத்தமாக இருக்கக்கூடிய மசாலாவை ஃப்ரிட்ஜில் நான் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அதே மாதிரி மஞ்சள் தூளையுமே நான் ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகாய் தூளையுமே சேர்த்து நான் ஃபில் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். அண்ட் நமக்கு மோஸ்ட்லி இந்த மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா, ஸோ இந்த மூணு தான் அதிகமாக நமக்கு நோன்பு காலங்களில் தேவைப்படும். அண்ட் நோன்பு இல்லாத மற்ற மதத்தினர்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் நம்மளோட ப்ரீ ப்ரிப்பரேஷனில் எப்போவுமே மேக் அண்ட் ஃப்ரீஸ் அப்படின்ற ஒரு மெத்தடே இருக்காது, ஒரு ஹெல்த்தியான ஒரு மெத்தடாக தான் இருக்கும். அண்ட் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய Ramadan நம்ம அனைவருக்குமே ஒரு பரக்கத்தான மாதமாக அமையணும். நம்மளுடைய அனைத்து பாவங்களையுமே இறைவன் மன்னித்து நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலவ செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.